சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 12ல். திடீர் திடீர்னு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை வரும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். பயணத்தால் நன்மை. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. திடீர் திடீர்னு கோபம் வந்துடும். திடீர் திடீர்னு திட்டிடுவாங்க. திடீர் திடீர்னு ஒரு விதத்தில் மேன்மை அடையாமல் இருப்பாங்க. நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கு ஆடி மாதம். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் வீடு பாய்ச்சக்கூடாது, வீடு பால் காய்ச்சக்கூடாது, குடி போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. என்னோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சிலருக்கு ஆடி மாதம் யோகமாக இருக்குது. பாருங்கள், நம்ம உள்ள ஆடி மாதம் பெரிய பிள்ளையானதுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆடி மாதத்தில் பெரிய பிள்ளையாகி வந்ததுலேருந்து நமக்கு வளர்ச்சிங்க, நல்ல முன்னேற்றமுங்க. தோட்டம் வாங்கினோமுங்க, காடு வாங்கினோமுங்க, வெறுங்காடு வாங்கினோமுங்க, வாங்கி 3 நாளில் 10 லட்ச ரூபா லாபத்துக்கு கேட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன். ராசிநாதன் 12ல் சுகமான தூக்கம், மென்மையான வார்த்தைகளை பேசி மகிழ்வித்து வாழ்க்கையை வாழ்கிறது, வீட்டில் இன்பங்கள் நல்லபடியாக இருக்கும். பொங்குற சோத்தை எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்ற ஒரு யோகமே பெரிய யோகம். எங்கேயாவது இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சிறப்பாக நடக்கும். வெளிநாட்டில் நல்ல முன்னேற்றத்திற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் அதிபர்களை சந்திப்பீர்கள். தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஏஜெண்டு இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். தினமும் சூரிய பகவானை வணங்கி கொள்வது சிறப்பு. தினமும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்லது செய்வார். காலையில் எழுந்திரிச்சு ஒரு சாமியை கும்பிட்டு நீங்கள் வந்து பளபளன்னு சூரிய பகவான் வரக்கூடிய அந்த நேரம் பார்த்து சூரிய பகவான் என்னை காப்பாற்றுங்கன்னு சொன்னால் நல்லபடியாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ சூரிய பகவானை வணங்குவோருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் முழுவதும் மகிழ்ச்சியான பலன்கள் நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 ராசிக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, சார் நீங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, மழை போல் செல்வம் வரும், காசு வரும், பணம் வரும், தங்க கட்டி வரும் அப்படிலாம் சொல்கிறீங்க. அதெல்லாம் ஒரு மனசுக்கு ஆறுதலாக தான் இருக்குது. ஆனாலும் எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு எங்களுக்கு ஆசையாக இருக்காதா சார்? இது வந்து பிறந்த கால ஜாதகத்தை பார்த்தா தானே சார் பலன், இந்த கோச்சார பலன் என்ன சார், ஒரு மன அமைதிக்கு தானே சார் அப்படி. ஒருத்தர் என்கிட்ட வந்தார். நான் சினிமாவில் நடிக்க போயிருக்கும் போது ஒருத்தர் கூப்பிட்டார், ஏங்க இந்த மாதிரி நீங்கள் நல்ல நேரம்? ஆமாங்க அப்படின்னு. உங்கள் நிகழ்ச்சி நான் ரெகுலராக பார்ப்பேங்க. அப்போ நான் கேட்டேன், எங்கள் ஒரு தடவை கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கலையே, 5 வருஷமாக பார்த்துட்ருக்கேன் அப்படின்னாரு. இப்போ என்னங்கன்னு கேட்டால், நீங்கள் சொல்கிறது ஒரு பாசிட்டிவாக இருக்குங்க, அதனால கேட்டுக்கிட்டு நான் பாட்டில் போகிறேன் அப்படிங்கிறார். நான் சொன்னேன், அது ஒத்து வராதுங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தாங்க. ஓ அப்படிங்களா, அப்போ இது பலன் வேலை செய்யாதா? செய்யும், அதோட பர்சன்டேஜ் கம்மி, அது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். சில பேர் வந்து அதை வந்து புரிஞ்சுக்காமல் அதை மட்டும் பார்ப்பாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை சுயஜாதத்தை பாருங்கள். நம்ம சுகர்நாடி முறையில் ரொம்ப அருமையாக ஒருத்தருக்கு தேவையானதை தெளிவாக சொல்லும். என்னோடய ஜோதிடத்தில் ஒரு சின்ன அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு பொண்ணு வந்து MBBS கிடச்சிருச்சு. அந்த பொண்ணு வேண்டாங்குது, எனக்கு வேண்டாங்க, எங்கள் அம்மா அப்பாவுக்காக நான் படிச்சுட்டேன், நான் வந்து IAS தான் போவேன், ஒரு BE படிக்குமா MBBS படிக்குமா? இதை தெளிவாக சுகர் நாடி எடுத்து சொல்லுதுங்க. ஒரு பையனுக்கு 50 வயசு, வந்து என்கிட்ட கொடுக்குறாங்க. கல்யாணம் ஆச்சா இல்லையான்னு சொல்லுங்கங்கிறாங்க. நான் சொன்னேன் ஆகலைன்னு சொல்கிறேன். ஏன் ஆகலைன்னு கேட்டால் இதுதான் காரணம்னு சொல்கிறேன். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னை பார்க்க வர்றவங்களில் 100 பேரில் 99 பேருக்கு ஜோசியம் தெரியுது. இது உண்மை, நான் சொல்கிறது நீங்களே தெரியும். ஏன்னா எல்லோரும் யூடியூப்பில் பார்க்குறாங்க. ஜோசியம் தெரிஞ்சும் ஏன் ஒரு ஜோசியரை பார்க்க போகணும்? தெளிவு, துல்லியம், அதுதான் காரணம். அப்படி தெளிவும் துல்லியமும் பெறுவதற்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு, ஏதாவது ஒரு குழப்பம், ஏதாவது ஒரு கவலை இருந்ததுன்னா அந்த கீழே வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூட பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணால் நிறைய மனவேதனைகள் வரும். பொருத்தம் பார்க்குறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல நேரம் நாகராஜ் அதில் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கேட்டுக்குங்க.